Hello friends, welcome to newstamilonline. Stand up காமெடியன்ல இருந்து இன்னைக்கு ஆன்மீக பேச்சாளராக மாறி இப்போ சர்ச்சைக்குரிய பேச்சாளராக இருக்கக்கூடிய MahaVishnu பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரசு பள்ளியில் மூட நம்பிக்கை பேச்சாளரான MahaVishnu சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருக்கக்கூடிய விவகாரத்தில் பள்ளி கல்வித்துறை இயக்குநரான கண்ணப்பன் தலைமையில் அமைக்கப்பட்ட விசாரணை குழுவோட விசாரணை முடிவடைஞ்சு அரசிடம் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த அறிக்கையோட அடிப்படையில விரைவில் இந்த விவகாரத்துல அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. சென்னை அசோக் நகர்ல உள்ள அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில தன்னம்பிக்கை உரையாற்ற வந்த பரம்பொருள் அறக்கட்டளையோட நிறுவனர் MahaVishnu மாற்றுத்திறனாளிகள் குறித்தும் மனிதர்களோட மறுஜென்மம் குறித்தும் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அவரோட இந்த பேச்சுக்கு அப்பள்ளியோட தமிழ் ஆசிரியர் ஒருவர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பான வீடியோக்கள் இணையத்துல பரவி வரக்கூடிய நிலையில MahaVishnuவோட பேச்சுக்கு பலரும் தங்களோட கண்டனத்தை தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. பள்ளியில இது போன்ற ஆன்மீகம் மற்றும் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிப்பது தவறு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இது மிகவுமே கண்டனத்துக்குரிய செயல் அப்படின்னும் MahaVishnu மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேற்று சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து ஆஸ்திரேலியாவிலிருந்து சென்னை திரும்பிய MahaVishnuவை விமான நிலையத்திலேயே வைத்து சைதாப்பேட்டை உதவி ஆணையர் தலைமையிலான போலீசார் கைது செய்து விசாரணைக்கு அழைத்து சென்றிருக்காங்க. MahaVishnu மீது 5 பிரிவுகளின் கீழே சைதாப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின் பேர்ல MahaVishnuவை புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கு. MahaVishnuவோட பேச்சு விவகாரம் பெரும் சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில சம்பந்தப்பட்ட பள்ளிக்கு நேரில் சென்ற தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, என் ஏரியாவுக்கே வந்து என் துறை ஆசிரியரையே அவமதித்த MahaVishnuவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னும் இந்த சம்பவம் ரொம்பவே கண்டனத்திற்குரியது எனவும் இது குறித்து விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படியும் அவர் தெரிவித்திருக்காரு. இந்த MahaVishnu யாரு அப்படின்னா இவரோட தந்தை திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த கிருஷ்ணசாமி, தாய் பரமேஸ்வரி. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே உள்ள குட்டிமேக்கிப்பட்டியை சேர்ந்தவர் தான் இவரு. அலங்காநல்லூர்ல 1994ஆம் ஆண்டு பிறந்த MahaVishnu தன்னோட தாய் வழி தாத்தா பாட்டி வீட்டுல தான் தங்கி பள்ளி படிப்பை படிச்சிருக்காரு. இவரோட தாத்தா பால்சாமி, பாட்டி பெருமாம்பாள் ஆகியோர் தான் MahaVishnuவை சின்ன வயசுல இருந்தே வளர்த்திருக்காங்க. இவரோட தாத்தா பால்சாமி தான் இவருக்கு MahaVishnu அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. சின்ன வயசுல முன்னணி தொலைக்காட்சிகள்ல ஸ்டாண்ட் அப் காமெடியனா அறிமுகமாகி பலரோட பாராட்டுகளையும் பெற்றிருக்காரு MahaVishnu. ஸ்டாண்ட் அப் காமெடியனா தன்னோட பேச்சுக்கு மக்கள் மத்தியில வரவேற்பு அதிகம் கிடைச்சதை தொடர்ந்து கொரோனா காலகட்டத்தில் யூடியூப்ல பேசி வீடியோக்களை வெளியிட்டு வந்திருக்காரு MahaVishnu. பின்னர் தன்னை ஒரு ஆன்மீக பேச்சாளராக மாற்றிக்கொண்டார் இவரு. கடந்த 2021ஆம் ஆண்டு திருப்பூர்ல ParamborualFoundation அப்படிங்கிற அறக்கட்டளையை தொடங்கி ஆன்மீக தேடலுக்கான வழிகாட்டுதலாக கூறி கட்டண வகுப்புகளையும் நடத்தியிருக்காரு. ஆன்மீக சொற்பொழிவாளராக மாறிய MahaVishnu ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ அப்படிங்கிற பெயர்ல ஆஸ்திரேலியா, இலங்கை, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளுக்கும் சென்று வகுப்புகளை நடத்தியிருக்காரு. மேலும் குருவின் கருணை அப்படிங்கிற பெயர்ல ருத்ராட்சம், கருங்காலி, விநாயகர் சிலை உள்ளிட்ட பொருட்களையும் ஆன்லைன் வழியாக உலகம் முழுவதும் விற்பனை செஞ்சுக்கிட்டு வராரு. ஏழை எளிய மாணவர்களோட படிப்புக்கு உதவுவதாக கூறி பள்ளிகளுக்கு நிதி உதவிகள் செய்வது, பள்ளி கட்டிடங்களை சீரமைப்பது போன்றவற்றிலையும் ஈடுபட்டிருக்காரு. மேலும் பள்ளி பாடநூல்கள்ல வள்ளலார் இயற்றிய திருவருட்பாவை சேர்க்க வலியுறுத்தி அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சேகர் பாபு, மனோ தங்கராஜ், மா சுப்பிரமணியன், தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் திண்டுக்கல் லியோனி ஆகியோரை சந்தித்து அவர்களுடனும் புகைப்படமும் எடுத்திருக்காரு. இதை தொடர்ந்து தான் சென்னையில் இருக்கக்கூடிய அசோக் நகர் மற்றும் சைதாப்பேட்டையில் உள்ள அரசு பள்ளிகள்ல ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் மத்தியில உரையாற்றியுள்ளார் MahaVishnu. அரசு பள்ளியில ஆன்மீக தேடல் பற்றி பேசியதன் காரணமா சர்ச்சையில சிக்கி தற்போது போலீசாரின் விசாரணை வளையத்திற்குள்ள சிக்கியிருக்காரு. இந்த நிலையில மகாவிஷ்ணுவோட தாத்தா பாட்டி ஆகியோர் செய்தி தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. மகாவிஷ்ணுவோட தாத்தா பால்சாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, என் மகள் வழி பேரனான அலங்காநல்லூர்ல பிறந்து எங்க கிட்ட தான் வளர்ந்தான், படித்து கொண்டிருந்தவன் இப்போ இந்த வழியில போயிருக்கான் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. என் பேரை MahaVishnu நாங்க தான் வளர்த்தோம், அலங்காநல்லூர் பள்ளிக்கூடத்துல தான் படிக்க வைத்தோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அப்புறமா திருப்பூருக்கு போய் அங்கேயே செட்டில் ஆயிட்டாரு. இப்போ அவங்களுக்கு அப்பா இல்ல, தாய் தங்கச்சியோட தான் அவர் இருக்காரு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நாங்க அப்பப்போ போய் அவங்கள பார்த்துக்குவோம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம MahaVishnu தன்னோட நகைச்சுவையால 14 வயசுல இருந்தே ஸ்டாண்ட் அப் காமெடியனாக ரியாலிட்டி ஷோவான சன் டிவியின் அசத்த போவது யாரு அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டாரு. அந்த நிகழ்ச்சியில 30க்கும் மேற்பட்ட எபிசோட்ஸ்ல அவர் கலந்திருக்காரு. அதுக்கப்புறமா உலகம் முழுவதுமே மேடை நிகழ்ச்சிகள்ல கவனம் செலுத்தி தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இந்தியா முழுவதுமே 200க்கும் மேற்பட்ட மேடை நிகழ்ச்சிகள்ல ஸ்டாண்ட் அப் காமெடியனா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இவரோட பேச்சாளருக்கான பல விருதுகளையும் வாங்கியிருக்காரு. அதுக்கு அப்புறமா தான் பரம்பொருள் அறக்கட்டளை நிறுவனத்தை தொடங்கி ஆன்மீக பேச்சாளரா மாறி இப்போ சர்ச்சைக்குரிய பேச்சாளரா மாறி இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், MahaVishnu பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இது மாதிரி அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.